The Lord. இந்த நாளின் தியானத்திற்காக எடுக்கப்பட்ட அதிகாரம் ஏசாயா பத்து இருபத்தி ஏழு. அந்நாளிலே உன் தோளில் நின்று அவன் சுமையும் உன் முக கழுத்தில் நின்று அவன் நுகமும் நீக்கப்படும். அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். என்னவென்றால் இந்த நாளிலே இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்ட வார்த்தையை கவனிக்கலாம். உன் அந்நாளிலே உன் தோளில் நின்று உன் நுகு சுமையும் உன் சு கழுத்தில் நின்று உன் நுகமும் நீக்கப்படும் என்றால், நீக்கப்பட வேண்டும் என்றால் இந்த அபிஷேகம் அந்நாளிலே ஒரு தோளிலே ஒரு சுமையை தூக்குகிற தொழிலாளியை பார்க்கும் பொழுது பார்க்கலாம். அவர்கள் கழுத்தில ஒரு முதுகில வைத்து தூக்குவதை பார்க்கலாம். ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு விதத்திலே சுமை சுமை தூக்குகிறதை பார்க்கலாம். என்னவென்றால் சுமையை தூக்கி சென்று ஓடுவார்கள். என்னன்னா அது அதனுடைய கிலோ எடை கணக்குகளில் இருக்கும். அந்த சுமையை தூக்கி கொண்டு ஒரு நூறு நூத்தி ஐம்பது கிலோவை தூக்கி கொண்டு போவார்கள். ஆனாலும் என்னவென்றால் அந்த சுமையை அவர்கள் இறக்கி வைக்கும் பொழுது நீங்க அவர்களுக்கு ஒரு ஒரு பெரிய ரிலாக்ஸ் இருக்கிறதை பார்க்கலாம். என்னவென்றால் பாவம் என்கிற சுமையை நாம் பின்பாக ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிப்போம், எல்லாமே செய்வோம். ஆனாலும் ஒவ்வொரு பாவ கரைகள் நமக்கு பின்பாக இருக்கும். என்னவென்றால் அதை நீக்க வேண்டும் என்றால் எப்படி நாம் வாழ வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகிறதை பார்க்கலாம். இசப்பா, இந்த பாவங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு அபிஷேகம் வேணும் இசப்பா, நம்ம ஜெபிக்கணும். ஒவ்வொரு நாளும் இசப்பா உலக பாவங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு அபிஷேகம் வேணும். அப்ப இந்த பிசாசு கட்டுகளினாலும் நம்மை மேற்கொள்ள விடாதபடிக்கு, இந்த பாவங்களை மேற்கொள்ள விடாதபடிக்கு கட்டி வைத்திருக்கிற ஒவ்வொரு கட்டுகளும் முறிக்கப்பட வேண்டும் என்று நாம் ஜெபிக்கணும். இன்னொரு கரை நம்ம எந்த இடத்திலும் தேவையில்லாத வார்த்தைகள் ஏதாவது பேசிட்டு வந்துருவோம். அதெல்லாம் பேசாதபடிக்கு நாவுகளை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து கொள்ள எனக்கு பலன் தாங்க என்று நாம் ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் தாமே இப்படிப்பட்ட வார்த்தைகளோடு உங்களோடு பேசுவாராக.